Hi viewers, very good morning. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம டேவை ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இன்றைக்கி விரால் மீன் பிடிக்கிறதுக்கு தான் பிளானு. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லாவே பண்ணோம். பட் ஃபுல் வீடியோ எங்களால் போட முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஃப்ரம் the சின்ன மீன் பிடிக்கிறதுலேருந்து லாஸ்ட் நம்ம விரால் பிடிக்கிற வரைக்கும் இன்றைக்கி வீடியோஸில் காட்டலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ அதான் ஆக்சுவலாக ஜிலேபி மீன் சின்ன பைட் பிடிக்கிறதுக்காக பெரிய டிஃபிகல்ட்டான ஒரு ஜாப்பாக இருக்குது. ஸோ அதனால் இதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம விரால் பிடிக்கிறதுக்கு இன்னொரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். ஏன் இங்கேயே பிடிக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதுதான் இருக்கிறதுலே பெரிய டிஃபிகல்ட்டி. இந்த மாதிரி ரொம்ப பெரிய இதுவாக இருக்கிற இடத்துல விரால் மீன் பிடிக்கிறது மிகப்பெரிய டாஸ்க், ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன காம்பேக்டான ஒரு சின்ன இடமா இருக்கிறதுல கொஞ்சம் ஈஸியாக வந்து மாட்டுது. ஸோ இவ்வளோ நாள் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் கொஞ்சம் அதுதான். ஸோ அதனால் எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். சீ சீக்கிரமாக இந்த சின்ன மீன் பிடிச்சிட்டு நம்ம அந்த ஸ்பீட்டில் அங்கே போய் மீட் பண்ணலாம். பாய். ஆக்சுவலாக மார்னிங் நம்ம சின்ன மீன் பிடிக்க அங்கே போயிருந்தோம், கரெக்டாக பிடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் மீனோட சைஸ் பாருங்கள். ஆக்சுவலாக இதுதான் ஐடியல் சைஸு. இந்த மீனை தான் நம்ம வந்து இந்த ஸ்பாட்டை தான் விரால் ஸ்பாட் சொல்லியிருந்தேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக இருக்குது பாருங்கள். அங்கே நம்ம மார்னிங் இந்த சின்ன மீன் பிடிக்க போன இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே ரொம்ப ஃபுல்லாக ச ரொம்ப பெருசாக இருக்கும். மீன் மாட்டுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. விரால் இந்த மாதிரி இருக்கிற ஸ்பாட்டில் ஈஸியாக மாட்டும். பாருங்கள், நம்ம போட்டு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்ட்ரைக் இருக்குது. ஆக்சுவலாக இதில் ரெண்டு டைப்பாக இருக்குது. தக்கையை கட்டியும் போடலாம், தக்கையே இல்லாமலும் போடலாம். இதில் இப்போ ரீசெண்ட் டைமில் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தோன்னா தக்கை இல்லாமல் நம்ம போட்டிருக்கிறது தான் நிறையா ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ அதனால் இங்கே நம்ம தக்கை இல்லாமல் தான் யூஸ் பண்ணுறோம். பார்க்கலாம். ஸோ அஞ்சு சின்ன மீன் பிடிச்சிருக்கோம். ஒன்று அங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இது செகண்ட் ஒன் போடுறோம்.
செகண்டு சின்ன மீனாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. Yes yes success. Come on viewers, சொன்ன பாருங்க, சொல்லி வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு ஸ்ட்ரைக்கு நம்மளுக்கு பாருங்க. வா, yes, come on guys, come on. இன்னொரு வேறு எது எதில் லேக் ஆகுது பார்க்கலாம். Come on, wait and watch.